வணக்கம். ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று எடப்பாடி பழனிசாமி தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். முன்னாள் முதலமைச்சராக இருந்த திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை நீ வா போ என்று ஒருமையில் பேசுகிறார். அதே திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி பெயரை குறிப்பிட்டு சிறுமைப்படுத்தி பேசுவதற்கு எத்தனை நிமிடங்களாகும், எத்தனை நாட்களாகும், எவ்வளவு நேரமாகும்? தான் பொதுச் செயலாளர் என்று சொல்லிக்கொள்ளும் எடப்பாடி பழனிசாமி தலைவர்களை பற்றி பேசும் பொழுதும் தொண்டர்களை பற்றி பேசும் பொழுதும் ஒரு அன்பான முறையில், அரவணைக்கின்ற முறையில் ஒரு நாளும் இதுவரை பேச தகுதியற்ற ஒரு நபர் எப்படி பொதுச் செயலாளராக நீடிக்க முடியும்? தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் ஒரு அரசியலில் யார் தலைவராக இருக்க வேண்டும் என்று உன்னிப்பாக காலங்காலமாக கவனித்து வரக்கூடியவர்கள். தரங்கெட்ட பேச்சுக்களை பேசக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எப்படி அதிமுகவில் நீடித்து அதிமுகவை வழிநடத்தி செல்ல முடியும்? அதே எடப்பாடி பழனிசாமி அந்த பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார், கீழே இருக்கக்கூடிய இந்த இந்த தொண்டர்கள் தான் வருங்காலத்தில் இந்த உயர்ந்த பதவிக்கு நான் இருக்கக்கூடிய இடத்திற்கு உங்களாலும் வர முடியும் என்று. அதாவது எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழுவை கூட்டி பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழியனும், பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழியினும், தலைமை நிலையத்தில் பத் ஐந்து ஆண்டுகள் தலைமை நிலைய செயலாளர் இருந்திருக்க வேண்டும், அவர்கள்தான் பொதுச் செயலாளர் வர முடியும் என்று புரட்சி தலைவர் வகுத்த சட்ட விதிகளை மாற்றி எடப்பாடி பழனிசாமி எப்படி நாக்கு கூசாமல் இந்த போ இது இது போன்ற கருத்துக்களை தொண்டர்களுக்கு விதைக்கலாம்? எடப்பாடி பழனிசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்து வந்த நான் தான் சீனியர் என்று சொல்கிறார். நீ எண்பத்தி ஒன்பதுலேருந்து வந்தாலும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து வந்தாலும் சரி, உன்னிடம் உள்ள குணங்கள் எதுவுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய தகுதியோ தரமோ எதுவுமே இல்லை. உனக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய அந்த முன்னாள் அமைச்சர்கள் ஒரு சிலர் இருக்கிறார்கள். அவர்களை வைத்துக்கொண்டு மட்டும்தான் நீ அரசியல் செய்ய முடியுமே தவிர தமிழ்நாட்டு மக்களை, எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களை ஒருங்கிணைத்து ஒரு அன்பான முறையில், பாசமான முறையில் வழிநடத்தி செல்லக்கூடிய தகுதியோ தரமோ எதுவுமே உன்னிடம் இல்லை. ஆகவே எடப்பாடி பழனிசாமி, உன்னுடைய நாவை இனிமேல் அடக்கிக் கொள்ள வேண்டும். உன்னிடம் இல்ல உன்னிடம் நீ பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சும் தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக செவி கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஏதோ எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார் என்று யாரும் கடந்துவிட்டு செல்லவில்லை. எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சுக்கள் எப்படிப்பட்ட பேச்சுக்கள் என்றுதான் இருக்கிறது. அதிமுக இருக்கக்கூடிய கடைகோடி தொண்டன் கோபப்பட்டு பேசலாம், ஆதங்க ஆதங்கப்பட்டு பேசலாம், அவசரப்பட்டு பேசலாம். ஆனால் ஒரு தலைமைக்கு வந்து விட்டு என்று சொல்லக்கூடிய ஒரு எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு அருவருப்பு தக்க ஒரு பேச்சுக்களை பேசுவது என்பது, ஒரு மேடையில் பேசுவது என்பது நாகரிகமற்ற செயல், அநாகரிகமான செயல்.